Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி விவகாரம் தொடர்பில் வன்மத்தை கக்கும் பிமல். யாழ் கடற்பரப்பில் மூழ்கிய சுற்றுலா படகு, நூலிழையில் தப்பிய பயணிகள். கைதிகளால் நிரம்பி வழியும் இலங்கை சிறைச்சாலைகள். யாழில் உணவருந்த வீட்டுக்கு சென்ற பேருந்து நடத்துனருக்கு நேர்ந்த துயர நிலை. அனுர ஆட்சிக்கு நற்சான்றிதழ் அளித்த சரத் பொன்சேகா. மலையக ஆட்சியாளர்களை கடுமையாக சாடிய ஸ்ரீதரன் எம்பி. வடமாகாணத்தில் மோசமான நிலையில் முப்பத்தி மூன்று வைத்தியசாலைகள். யாழ் தையிட்டி விகாரைக்குள்ளும் தமிழர்களின் உடலங்களா? பாலச்சந்திரன் இசைப்பிரியா படுகொலை, நீதிமன்றத்தை நாடவுள்ள வழக்கு. திருகோணமலையில் அதிரடியாக ஏழு பேர் மணல் அகழ்வில் ஈடுபட்டமைக்காக கைது. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் எலும்புக்கூடுகளை அகழ்ந்தெடுப்பதால் என்ன பயன் கிடைக்கும் என்று தமிழர்கள் எண்ணுகிறார்கள். அதனால் எந்த பயனும் இல்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச குறிப்பிட்டார். மனித எலும்புக்கூடுகள் தமிழர்கள் தான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? இன்னும் பரிசோதனை நடத்தாமல் அந்த மனித எலும்புக்கூடுகளை வைத்து தமிழ் தரப்பினர் அரசியல் லாபம் தேட முற்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை போர் நடந்த வடக்கு மண்ணில் தமிழர்கள் மாத்திரம் உயிரிழக்கவில்லை, அங்கு இராணுவத்தினரும் இறந்தார்கள், சிங்கள முஸ்லிம் மக்களும் இறந்தார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவுக்கு சுற்றுலாவுக்கு சென்று திரும்பிய சுற்றுலா பயணிகள் நூலிழையில் உயிர் தப்பினர். நெடுந்தீவைச் சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான சுற்றுலா பயணிகளை ஏற்றும் சிறிய ரக படகில் நெடுந்தீவுக்கு சென்று திரும்பும்போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு நீரில் மூழ்கியுள்ளதோடு பயணிகள் பனிரெண்டு பேர், இரண்டு பணியாளர்கள் என பதினான்கு பேர் உயிராபத்தின்றி மீட்கப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் தென்னிலங்கையைச் சேர்ந்த பன்னிரண்டு சுற்றுலா பயணிகளுடன் நெடுந்தீவுக்கு சென்று குறிகட்டுவான் திரும்பும்போது இந்த சம்பவம் இடம்பெற்றது. இடைக்கடலில் குறித்த சுற்றுலா படகில் இருந்து வெள்ளைக்கொடி காட்டுவதை அந்த வழியாக சென்ற நெடுந்தீவு தனியார் படகான சபரிஷ் படகு பணியாளர்கள் அவதானித்து விரைந்து செயற்பட்டு சேதமடைந்த படகிலிருந்து சகல சுற்றுலா பயணிகளையும் பத்திரமாக தமது படகுக்கு மாற்றி ஓரிரு நிமிடங்களில் குறித்த சுற்றுலா பயணிகளின் படகு முழுமையாக நீரில் மூழ்கினதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்பின் கடற்படையின் படகு சம்பவ இடத்துக்கு வந்து மீட்கப்பட்ட பயணிகளை தங்களது படகில் ஏற்றிக்கொண்டு குறிகாட்டுவானை நோக்கி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சிறைச்சாலை அமைப்பு தற்போது முப்பத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகளை தக்க வைத்துள்ளதாகவும் இதனால் சிறைச்சாலைகளில் இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய போது சிறைச்சாலைகள் துறையின் கீழ் இயங்கும் முப்பத்தி ஆறு சிறைச்சாலைகளின் மொத்த கொள்வனவு பன்னிரண்டாயிரம் கைதிகளுக்கு மட்டுமே என்றும் கூறினார். குறிப்பாக விடுதலையானவுடன் சமூகத்திற்கு நேர்மறையான பங்காளர்களாக மாற்றுவதற்கு தேவையான கருவிகள் மற்றும் பயிற்சிகளுடன் கைதிகளை சித்தப்படுத்துவதே குறிக்கோள் என்றும் வீரசிங்க மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
உணவருந்த வீட்டுக்கு சென்ற பேருந்து நடத்துனர் ஒருவர் வாகனம் மோதி உயிரிழந்தார். நயினாதீவு எட்டாம் வட்டாரத்தைச் சேர்ந்த கிறிஸ்தோசரம் பாலேஸ்வரன் என்பவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், கோண்டாவில் இலங்கை போக்குவரத்து சபை டிப்போவில் பேருந்து நடத்துனராக பணிபுரிந்து வருகிறார். நயினாதீவு பகுதியைச் சேர்ந்த இவர் பணி நிமித்தம் கோண்டாவில் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மதிய உணவுக்காக துவிச்சக்கர வண்டியில் கோண்டாவில் பகுதியிலுள்ள வீடு நோக்கி சென்று கொண்டிருந்தார். கோண்டாவில் அம்மாச்சி உணவகத்துக்கு அருகாமையில் வீதியை கடக்க முற்பட்ட போது வீதியால் வந்த வேன் அவர் மீது மோதியதில் ஸ்தலத்திலேயே அவர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட மைக்ரோ வகை துப்பாக்கியை வைத்திருந்த முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் பிலியந்தலையில் உள்ள ஒரு கோயிலில் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு பிலியந்தலை பகுதிக்கு சென்று விசாரணை கோப்பு தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்த போதே குறித்த துப்பாக்கி அவரிடம் இருப்பது கண்டறியப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிலியந்தலை மிரிஸ்பத்தையைச் சேர்ந்த ஐம்பத்தொரு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆட்சியை விட தற்போதுள்ள அரசாங்கத்தின் ஆட்சி நல்ல நிலையில் உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். திருட்டு, அச்சுறுத்தல், மோசடி என்பவற்றை நிறுத்துவதனூடாக நாட்டிற்கு நன்மை கிடைக்கும் என அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். மக்களின் நிதியை முறைகேடாக பயன்படுத்தியோரை சிறைக்கு அனுப்புவதை இன்று காண முடிகின்றது. இது தொடர்ந்து வெற்றியளிக்கும் பட்சத்தில் நாட்டிற்கு பாரிய பலம் கிடைக்கும் என அவர் சுட்டிக்காட்டினார். போதைப்பொருள் மற்றும் பாதாள குழு செயற்பாடுகளை தடுப்பதும் இதனுடன் இடம்பெற வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற ஆட்சியாளர்கள் மலையக மக்களின் காணி உரிமை அற்றவர்களாக தொடர்ந்து வைக்க பார்க்கிறார்கள் என்று யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இந்த விடயத்தை கொட்டக்கலையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மலையக மக்களின் வரலாறு இருநூறு வருடங்களை கடந்துள்ளது. அவர்கள் கனடாவிலோ அல்லது பிரித்தானியாவிலோ வாழ்ந்தாலும் அவர்களின் மூன்று அல்லது ஐந்து வருடங்களில் குடியுரிமை கிடைக்கப்படுகிறது. ஆனால் இங்கு பத்து பரம்பரைகளை கடந்து வந்த மக்களுக்கு ஒரு துண்டு காணி கூட வழங்கப்படுவதில்லை. அவர்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் ஒரு வீட்டை கட்டிக்கொள்வதற்கோ அல்லது கழிப்பறை ஒன்றை கட்டிக்கொள்வதற்கோ தங்களுக்குரிய ஆடு மாடுகளை வளர்த்துக் கொள்வதற்கான இடங்களை அமைத்துக் கொள்வதற்கு கூட தோட்ட நிர்வாகத்தின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கை விட காணி பிரச்சனை, வாழ்வியல் பிரச்சனை, அவர்களுக்கான எதிர்கால நம்பிக்கையின்மை என்பது மலையகத்தில் அதிகம் காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் உள்ள காணி பிரச்சனை என்பது பாரம்பரியமாக பூர்வீகமாக இருந்த காணிகளை இராணுவம் பிடித்து வைத்திருக்கிறது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சனை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நாங்கள் பேசியிருந்தோம். எழுநூறு ரூபாய் சம்பளமாக இருந்த காலப்பகுதியில் நாங்கள் பேசியிருந்தோம். ஆனால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் என்பது ஒரு கண் துடைப்பு செயலாகவே காணப்படுகிறது. ஒரு குடும்பம் வாழ்வதற்கு ஒரு நாளைக்கு தற்போதுள்ள நிலையில் ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. அவர்களின் ஒரு நாள் ஊதியம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் என அறிவிக்கப்பட்டாலும் அது கூட சரியாக வழங்கப்படுவதில்லை என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
வடமாகாணத்தில் ஒரு தாதியர் கூட இல்லாத முப்பத்தி மூன்று உள்ளூர் வைத்தியசாலைகள் உள்ளதாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நயினாதீவு மாவட்ட வைத்தியசாலையின் புதிய வெளிநோயாளர் பிரிவு கட்டடத்தின் திறப்பு விழா நேற்று காலை சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் இடம்பெற்றது. புதிய வெளிநோயாளர் பிரிவு கட்டடத்தில் மருந்தகம், தடுப்பூசி அறை, ஒரு பல் சிகிச்சை பிரிவு, ஒரு தாதியர்களுக்கான அறை, இசி ஆகியவை அடங்கும். இது ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு, ஒரு அறுவை சிகிச்சை பிரிவு, ஒரு முதன்மை பராமரிப்பு பிரிவு மற்றும் சுகாதார வசதிகளை கொண்டுள்ளது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரைக்குள் தமிழர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதாக தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் வேலன் சுவாமிகள் தெரிவித்தார். மேலும் செம்மணியில் கடந்த மாதம் நடைபெற்ற அணையா விளக்கு போராட்டத்தின் பொழுது அங்கு சென்ற அனுர அரசின் அமைச்சர்கள் உண்மையான ஆதரவினை காட்டவில்லை, அவர்கள் அரசியல் நோக்கத்திற்காகவே வந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் விசேட நேர்காணல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட பொழுது வேலன் சுவாமிகள் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்தார். அணையா விளக்கு போராட்டமானது செம்மணியில் ஆரம்பிப்பதற்கு முன்னர் அதற்கான முக்கிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் போராட்டத்தில் பங்கேற்பதற்கு அர்த்தமில்லை என்றும் வேலன் சுவாமிகள் இதன் பொழுது மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் இறுதி யுத்தத்தின் போது சர்வதேச மனிதாபிமான சட்டம் கடுமையாக மீறப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தலைமையகத்துக்கு அளிக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக முறைப்பாட்டாளரான சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக ககந்தகமே தெரிவித்தார். தமது முறைப்பாடு தொடர்பில் காவல்துறை இதுவரை உரிய பதில் வழங்காமையால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடி நீதி பேராணை மனு ஒன்றை தாக்கல் செய்யவுள்ளதாக முறைப்பாட்டாளர் தெரிவித்தார். தனுக்க ரணஞ்சக கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரனின் மரணம் தொடர்பான முறைப்பாடு பதில் காவல்துறை அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இறுதிப்போரின் போது சரணடைந்தவர்கள் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டதாக குறித்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டது. திருகோணமலையில் சட்டவிரோத மணலகழ்வில் ஈடுபட்ட ஏழு பேர் கைதாகினர். இந்த கைது நேற்று இடம்பெற்றது. இதன்போது திருகோணமலை சேருநுவர காவல் பிரிவில் உள்ள தீத்தாண்டி பகுதியில் சட்ட விதிமுறைகளை மீறி மணலகழ்வில் ஈடுபட்ட ஐந்து உளவு இயந்திரங்கள் கைப்பற்றப்பட்டன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த ஏழு பேரும் கைது செய்யப்பட்டு காவல்துறையின் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.